ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே நாமும் வெற்றி பெற வேண்டும், நம்மோடு இணையக்கூடியவர்களும் வெற்றி பெற வேண்டும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை நாடாளுமன்றத்தில் நமது வெற்றி கொடியை நாட்டுவதற்கான ஆண்டாக நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நிறுத்தி, விடிந்தால் இதை எப்படி கொண்டாடலாம் என்று எண்ணுவதை விட வானத்தை கீறி வைகறை உதிப்பதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் தமிழகத்தின் வெற்றிக்கனியை பறிக்க என்றே சபதம் ஏற்போம், ஆயத்தமாவோம் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் ஒரு நீண்ட நெடிய ஒரு கட்டுரையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான எதிர்கால தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு வரலாற்றை கட்டுரையாகவும் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் புதிய தமிழகம் செய்த சாதனைகளும், புதிய தமிழகம் தமிழ் தமிழ்நாட்டிற்காக, தமிழகத்தில் வாழும் மக்களுக்காகவும், தமிழகத்தை தாண்டி பிற மாநிலங்களிலும் அதே போன்று மனித நேயத்திற்காக இந்திய தேசத்திலிருந்து பிற தேசத்தில் இருக்கக்கூடியவர்களின் குரலற்ற குரலா குரலாகவும் ஒலித்திருக்கக்கூடிய தலைவர் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயாவினுடைய நீண்ட நெடிய கட்டுரையை பற்றி நாம் பார்ப்போம். அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை பற்றி நாம் தெல்லம் தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வலுவான அடித்தளத்தை அமைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்றத்தில் வெற்றி கொடியை நாட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிறைவுற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். புதிய தமிழகம் கட்சியினருக்கும் குடும்பத்தினருக்கும் தோழமை இயக்குனர் இயக்கத்தினருக்கும் தமிழக மக்களுக்கும் உலகெங்கும் வாழுகின்ற தமிழர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடகவியாளர்களுக்கும் இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியூட்டக்கூடியதாகவும் வாழ்வில் ஒளியூட்டக்கூடியதாகவும் அமைய வாழ்த்துகிறேன் என்று தனது கட்டுரையை தொடங்குகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டில் புதிய தமிழகம் கட்சி பல புதிய புதிய வரலாறுகளை படைத்திருக்கிறது. வீட்டளவிலும் உழவர்கள் என வேளாண்மையோடு தொடர்புடையவர்களும் மட்டுமே கொண்டாடி வந்த தை திருநாளை ஜனவரி பன்னெண்டாம் தேதி தொடங்கி நாலு தினங்களில் தென் தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களில் அதே மக்கள் பொங்கலாக கொண்டாடி காட்டினோம். ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி உடுமலைப்பேட்டையில் நமது பிறந்த நாள் விழா, மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் தினத்தன்று தமிழகமெங்கும் பேரணிகள், மே பத்தாம் தேதி டாஸ்மாக் ஊழலை அம்பலப்படுத்தியும் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வலியுறுத்தியும் சென்னையில் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி, அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பும் ஆர்ப்பாட்டம் என அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தமிழக மக்களோடு பின்னி பிணைந்த பிரச்சனைகளை களைவதற்காக களம் இறங்கி போராடினோம். ஜூன் பதினஞ்சாம் தேதி தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் பூரண மதுவிலக்கு டாஸ்மாக் ஒழிப்பு மக்கள் இயக்கம் தொடக்க பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறோம். ஜூன் மாத இறுதியில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சியின் அலுவலகங்களை திறந்து வைத்தோம்.
தென் மாவட்டங்களில் ஜூலை ஆறு முதல் ஜூலை பனிரெண்டாம் தேதி வரை உடலுக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும் மதுவின் தீமைகள் குறித்து மாபெரும் விளக்க பொதுக்கூட்டங்களை சிறப்பாக நடத்தி காட்டினோம். ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தாமிரபரணி தியாகிகளுக்கு நூற்றுக்கணக்கான வாகனங்களில் புடைசூழ சென்று அஞ்சலி செலுத்தினோம். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி முகாம்களை நடத்தி காட்டினோம். ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மாஞ்சோலைக்கு பயணத்தை மேற்கொண்டு தொழிலாளர்களின் குறைகளை கேட்டறிந்தோம். அதைபோல செப்டம்பர் பதினொ மா செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தியாகி இமானுவேல் சேகர் தேவேந்தர் அவர்களுடைய நினைவு தினத்திற்கு காவல்துறையின் பல அடுக்கு தடைகளையும் மீறி இன்னல்களையும் தாண்டி தென் தமிழகம் என்றாலே புதிய தமிழகம் என்பதை நிலைநாட்டினோம். மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த நாளான இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான ஊராட்சிகளில் நடைபெற்ற கிராம சபை கூட்டங்களில் நமது வேண்டுகோளுக்கு இணங்க அக்கிராம பகுதிக்குள்ளில் இயங்கும் டாஸ்மாக் கடைகளை மூடிட தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அக்டோபர் பதினாறாம் தேதி அரசியல் லாபத்திற்காக காவிரியை தாரை வார்க்கும் திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம். அக்டோபர் பதினேழு முதல் இருபது வரை தென்காசி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் கிளை நிர்வாகிகள் பதவியேற்பு, பாராட்டு விழா மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி முகாம்கள், அதைத் தொடர்ந்து நவம்பர் மாதத்தில் மற்ற மாவட்டங்களில் பயிற்சி முகாம்கள் என தென்காசி உட்பட தென் தமிழகத்தில் முகாமிட்டு வாக்குச்சாவடி முகவர்கள் நியமிக்கும் பணியையும் பெருமளவு நிறைவு செய்திருக்கிறோம். கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதுதான் புதிய தமிழகம் கட்சி நம்பியிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நம்பிக்கையூட்டக்கூடியதாகவும் என்ற அடிப்படையில் அதை ஒரு தீவிர இயக்கமாகவே மேற்கொண்டு பெரும்பாலான கிராமங்களில் கிளை அமைப்புகளை மேம்படுத்தியிருக்கிறோம். ஒரு பக்கம் சோர்வடைந்திருந்த மக்களும் புதிய தமிழகம் கட்சியினரும் புதிய உத்வேகத்தின் அடையக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டில் எண்ணற்ற காரியங்களை நாம் நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக நம் மீது ஊடக வெளிச்சம் படவில்லை. கள அளவில் யார் உண்மையானவர்கள், மக்களோடு மக்களாக பின்னி பிணைந்தவர்கள் என்பதை கண்ணுற்ற ஊடகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் பிற்பகுதியில் நமக்கான முக்கியத்துவத்தை தந்திடவே செய்தார்கள். ஒரு பக்கம் கட்சி வளர்ச்சி, மக்களின் ஒருங்கிணைப்பு என முன்னேற்றம் காணினும், இன்னொரு பக்கம் தென் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் அற்ப காரணங்களை கூறி ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இளைஞர்களும் பெரியோர்களும் பட்ட பகலிலே கொயல் கொலை செய்யும் அவலம் தொடர்ந்து தொடர்ந்தது. தகுதியாலும் திறமையாலும் போட்டியிட்டு தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாத அற்பர் கூட்டம் பள்ளி கல்லூரி மாணவர்களை தாக்கியும் கொலை செய்வதும் தன்னந்தனியாக செல்வோரை அரிவாள் கலாச்சாரத்திற்கு பலியாக்கியும் அற்ப சந்தோஷம் கொண்டார்கள். புதுக்கோட்டை வேங்கை வயலில் ஆதி திராவிடர்கள் பயன்படுத்தும் தண்ணீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் கடைசி மூன்று மாதத்திற்கு உள்ளாக நூற்றுக்கும் மேற்பட்ட வன் சம்பவங்களும் அடக்குமுறைகளும் கொலைகளும் இந்த ஆண்டின் இறுதி நாளான டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியான நேற்று கூட தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளத்தைச் சேர்ந்த இளைஞர் இளைஞரை கொலைகார கும்பல் பழி வாங்கியிருக்கிறது. இத்தனை சம்பவங்கள் நடந்தும் கூட அரியணை அரசியல்வாதிகள் எவரும் வாய் திறக்கவில்லை. அடக்கி ஒடுக்கி கிடந்த கூலிப்படையினர் மீண்டும் மேலோங்கி தென் தமிழகத்தில் அமைதி மூற்றாக சீர்குலைக்கும் சூழல் உருவாக்கப்பட்டது. எண்ணிக்கையாக எண்ணிக்கையாகவும் தேவேந்திரகுல வேளாளர் என்று அடையாளத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பிற்போக்குவாதிகளும் திட்டமிட்டு நடத்திய வன்முறைகளை கண்டிக்கக்கூடிய வகையில் கொட்டு மலையிலேயும் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நெல்லை சந்திப்பின் முன்பாக பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன்பின் எண்ணி ஒரு மாதம் கூட இல்லாத நிலையில் திட்டமிட்டபடி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் இருபத்தி ஏழாம் ஆண்டு துவக்க முப்பெரும் விழா மாநாட்டை ராமநாதபுரம் மாவட்டத்தில் மதுவிலக்கே முதல் இலக்கு என்ற முழக்கத்தோடு மிக எழுச்சியாக நடைபெற்றது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் டிசம்பர் மாதம் முதல் முதல் வாரத்தில் கடும் மழைப்பொழிவு இருக்கும் என்று அறிவிப்பு இருந்தும் கூட இந்த மண்ணின் புத்திக்காரர்களுக்கு எந்தவித தீங்கும் வந்துவிடக்கூடாது என இயற்கை அன்னை முழுமையாக ஒத்துழைப்பு பதினேழாம் தேதியும் பதினாறாம் தேதியும் மழை, ஆனால் பதினஞ்சாம் தேதி மட்டும் மழை இல்லாமல் அந்த மாநாடு வெற்றிகரமாக அமைந்தது. மாநாடு முடிந்த கையோடு அடுத்த நாளை தூத்துக்குடி பண்டாரம்பட்டியில் கொலையுண்ட ராஜேஷ் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினோம். பதினேழாம் தேதி ம மழையில் சிக்கியும் மீண்டும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏறக்குறைய ஒரு வார காலத்திற்கு மேலாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மக்களுக்கு நிவாரண உதவிகளையும் செய்வது மட்டுமின்றி பெரும் பாதிப்புக்கு ஆளான பகுதிகளை எல்லாம் பார்வையிட்டு அதையும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். மழையால் பாதிக்கப்பட்ட பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு நம்முடைய புதிய தமிழகம் கட்சியின் நெல்லை மற்றும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுடைய பங்களிப்போடு துவக்கத்தில் ஒரு ஒரு வார காலம் உணவளிக்கிறோம். அதற்கு பிறகு அவர்களுக்கு தேவையான பெட்ஷீட்கள், அரிசி, பருப்பு, காய்கறிகள் உட்பட்ட அனைத்து உதவிப் பொருட்களையும் வழங்கியிருக்கிறோம். மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளருக்கான தொழிலாளர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான அரிசி, காய்கறி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருள்களை வழங்கியிருக்கிறோம். அதற்கு முன் சில நாட்களுக்கு முன்பு சென்னை மிக்ஜாம் புயலால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு களத்தில் இறங்கி பள்ளிக்கரணை உள்ளிட்ட பகுதிகளில் இதே போன்று பணியாற்றியிருக்கிறோம். இந்த ஒரு வருடத்தில் இவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறோமா என்ற நமக்கே மலைப்பாகத்தான் இருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி அனைத்து நிர்வாகிகளும் அனைத்து மாவட்டங்களையும் தங்களது சக்தியை ஐம்பது சதவீதத்தை கூட அல்லது இருபது சதவீதத்தை காட்சியாகவும் மக்களுக்காகவும் செலவழித்தாலே இன்னும் மகத்தான காரியங்களை நம்மால் நிகழ்த்தி காட்ட முடியும் என்பதை அதன் வெளிப்பாடாக வெளிப்பாடாகும். பெரிய பொருளாதார பின்னணிகள் ஏதுமின்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் புதிய தமிழகம் கட்சி பல்வேறு வரலாற்று சாதனைகளை செய்திருக்கிறது. அதற்கு ஒத்துழைப்பு அனைத்து நிர்வாகிகளும் தொண்டர்களும் புதிய தமிழகம் கட்சி நன்றி கடன் பட்டிருக்கிறது. தேர்தல் வெற்றிகள் மூலமாக மட்டுமே தன் ம வெற்றி வெற்றிகள் மூலமாக மட்டுமே தான் மக்களுக்கு தொண்டாற்ற முடியும் என்பதை பொய்யாக்கி நெஞ்சிலே உறுதியும் கொள்கையிலே தெளிவும் அடைய வேண்டிய இலக்கும் நேர்கோட்டில் இருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். பித்தலாட்ட அரசியல் செய்வோர் சமூக போராளிகள் என பிதட்டம் பிதட்டமிடுவோர் நயவஞ்சகம் கொண்ட அனைவரின் உண்மை சு சுரூபங்களை தேவேந்திரகுல வேளாளர்கள் புரிந்து கொள்ள இந்த ஆண்டு உதவி புரிந்திருக்கிறது. புதிய தமிழகம் கட்சி எங்களது நம்பிக்கை, எங்களது எதிர்காலம் என்று தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டுமல்ல, அனைத்து தென் தமிழக மக்களும் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நமக்கு வெற்றிக்கான ஆண்டே. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மே மாதத்தில் நடைபெறும். சட்டமன்றத்தில் தனித்தும் கூட்டணி சேர்ந்தும் நம்முடைய பங்களிப்பை செய்திருக்கின்றோம். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பலமுறை முயன்றும் வெற்றிக்கனி நமக்கு அருகாமையில் வந்து சென்றிருக்கிறது. அரசியல் அதிகாரம் இல்லாவிட்டாலும் நம்மால் பணியாற்ற முடியும் என்றாலும் கூட அரசியலில் அதிகாரம் இல்லை என்றால் மத்திய மாநில அரசுகளுடைய திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது மிக கடினமாகிவிடும் அல்லது இயலாமலேயே போய்விடும். ஒவ்வொரு அரசியல் கட்சியின் லட்சியமும் அரசியல் அதிகாரத்தை அடைவதற்காக இருக்க வேண்டும். இது அரசியல் அதிகாரத்தில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு மட்டுமல்ல, வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என்று முழக்கமிட்டு ஆட்சிக்கு வந்தவர்களுடைய ஆட்சியிலும் தென் தமிழகம் தேய்ந்துதான் வருகிறது. தென் தமிழகம் தலை நிமிர வேண்டும் என்றால் அது புதிய தமிழகத்தின் வெற்றியால் மட்டுமே சாத்தியம். எல்லா மக்களும் ரூபாய் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் விலை போய் ஓட்டு போடுவதன் விளைவுகளை அனுபவித்து விட்டார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் இளைஞர்கள் திடீர் போராளிகளையும் போராளிகளையும் பசப்பு வார்த்தைகளையும் அரசியல்வாதிகளையும் நம்பி ஏமாந்து போனதை நன்கு உணர்ந்து விட்டார்கள். வலுவான உறுதியான ஒற்றை தலைமையின் கீழ் ஒன்றுபடுவதிலும் நம்பிக்கையோடு பணியாற்றுவதிலும் தான் வெற்றி அடங்கியிருக்கிறது. ரெண்டா இருபத்தி ஏழு ஆண்டுகள் அரசியல் கட்சியாக பயணித்து விட்டோம். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் நாம் கணிசமான வெற்றியை பெற்றே தீர வேண்டும். யாரோடு இணைவது என்பது பற்றி கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. புதிய தமிழகத்திற்கான வாக்கு வங்கியை நூற்றுக்கு நூறு நம்மால் ஒருங்கிணைக்க நம்மால் சாத்தியப்பட்டு விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமது வெற்றி நிச்சயமாகிவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பட்ட கஷ்டங்கள் பட்ட பாடுகள் எல்லாம் சமன்படுத்த வேண்டும். எனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளும் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டுமெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாமும் வெற்றி பெற வேண்டும். நம்மோடு இணையக்கூடியவர்களும் வெற்றி பெற வேண்டும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை ஆண்டை நாடாளுமன்றில் நமது வெற்றி கொடியை நாட்டுவதற்கான ஆண்டாக நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் நிறுத்திவிட்டால் விடிந்தால் இதை எப்படி கொண்டாடலாம் என்று எண்ணுவதை விட வானத்தை கீறி வைகறை உதிப்பதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் தமிழகத்தின் வெற்றி கனியை பறிக்க வேண்டும் என்று இன்றே சபதம் ஏற்போம், ஆயத்தமாவோம். வெற்றி நமதே என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தனது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தேதியில் தனது கட்டுரையை பொதுமக்களுக்காக, தேச மக்களுக்காக, பாரத தேச மக்களுக்காக, இந்திய தேச மக்களுக்காக, மனித நேயத்தை வளர்ப்பதற்காக புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுடைய முதல் கட்டுரையை மக்களுக்காக சமர்ப்பிக்கிறார். நன்றி, வணக்கம். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.